அண்டார்டிகா பூமியில் மிகவும் குளிர்ந்த இடமாகும். ஆனால் யாரும் நிலையாக அங்கே வசிப்பதில்லை. அதனால் நம்மில் பெரும்பாலானவர்கள் குளிர் எவ்வளவு கடுமையானது என்பதை உணர முடியாது. ஆனால் சில நாடுகளில் குளிர்காலம் வெறும் பருவமல்ல, அது ஒரு தொடர்ச்சியான போராட்டம். எங்கு வாழ்வதற்கு தினமும் புதிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். இன்றைய அதிசய குறிப்புகளின் பகுதியில குளிர் மிகவும் கடுமையான பத்து நாடுகளை நாங்கள் ஆராய்கிறோம். நாங்கள் மேலும் காட்டப்போகும் வகையில் இந்த குளிர்ந்த இடங்களில் மக்கள் கடுமையான வெப்பநிலையின் பிறகும் எவ்வாறு வாழ்கிறார்கள் என்பதை கூறப்போகிறோம். எமது கோளத்தில் இரண்டு வகையான விலங்குகள் உள்ளன. குளிர் இரத்தமுள்ளவையா அல்லது சூடான இரத்தமுள்ளவையா? குளிர் இரத்தமுள்ள விலங்குகள் அவர்களது உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்த முடியாது. அது சூழலின் அடிப்படையில் தானாகவே மாறுகிறது. ஆமை, தவளை மற்றும் பாம்பு போன்ற உயிரினங்கள் இந்த குழுவில் சேர்கின்றன. மறுபுறம் வெப்ப ரத்தம் கொண்ட மிருகங்கள் எந்த நிலையிலும் தங்கள் உடல் வெப்பநிலையை நிலைநிறுத்திக் கொள்கின்றன. வாழ்வில் இருக்க அவர்கள் தங்கள் உடல் வெப்பநிலையை பொருந்தும் வகையில் சுற்றுப்புறத்தை சரி செய்ய வேண்டும். மனிதர்கள் வெப்ப ரத்தம் கொண்ட மிருகங்களின் குழுவில் அடங்குகிறார்கள். இயற்கை குளிர் ரத்தம் கொண்ட மிருகங்களை தனித்துவமாக உருவாக்கியது. அவர்கள் சூடா அல்லது குளிரா என்று கவலைப்படுவதில்லை. ஆனால் நாங்கள் மனிதர்கள் வெப்ப ரத்தம் கொண்டவர்கள். அதனால் நாங்கள் நம்மை பராமரிக்க வேண்டும். அதனால் பூமியின் மிகவும் குளிர்ந்த பகுதிகளிலும் நாம் சூழல் நிலையை சரியாக வடிவமைக்கிறோம். அதனால் நாம் உயிருடன் இருக்கவும் முன்னேறவும் செய்ய முடியும். ரஷ்யா எங்கள் பட்டியலில் முதலிடம் பிடிக்கிறது. இது உலகின் மிகப்பெரிய நாடு மட்டுமல்ல, இது மிகவும் குளிர்ந்த நாடுகளில் ஒன்றும் ஆகும். ரஷ்யாவின் ஓய்ம்யகான் கிராமம் பூமியில் மிகவும் குளிர்ந்த குடியிருப்பு பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிக குளிர்வை காரணமாக அங்கு சுமார் எட்டு நூறு பேர் மட்டுமே வசிக்கிறார்கள் மற்றும் தினமும் அவர்கள் உயிர் வாழ்வதற்காக கடுமையான சவால்களை எதிர்கொள்கிறார்கள். அங்கே கைவசம் சுமார் வேளாண்மை மட்டுமே உள்ளது மற்றும் தண்ணீர் பெறுவது கடினம். அங்கே அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது ஒரு தினசரி போராட்டம். ஓய்மியாகோனுக்கு வெளியே ரஷ்யாவின் பெரும்பாலான பகுதியும் கடுமையான குளிர்ச்சியால் பாதிக்கப்பட்டுள்ளது. அது வடதுணை அருகே இருப்பதால் அதை பெரும்பாலும் பூமியின் பனிச்சுற்று தலைநகரம் என்று அழைக்கின்றனர். அதனால் பல நிலம் இருந்தாலும் ரஷ்யாவில் சுமார் நூறு நாற்பத்தி ஐந்து மில்லியன் பேர் வாழ்கிறார்கள். ரஷ்யா எப்போதும் தலைப்புகளில் வருகிறது. ஒரு சில சமயங்களில் ரஷ்யா உக்ரைன் போரின் காரணமாக, மற்ற சமயங்களில் அதன் அரசாங்கத்தின் காரணமாக. மற்றும் சமீபத்தில் ரஷ்யா அதிபர் ஒரு ஆச்சரியகரமான அறிவிப்பை வெளியிட்டார். அவர் தனது மனைவிக்கு குறைந்தது எட்டு குழந்தைகள் இருக்க சொல்லினார்.
மக்கள் தொகையை அதிகரிக்க உதவ. ஆமாம், ரஷ்யாவிற்கு மேலும் மக்கள் தேவை. இது எவ்வளவு விசித்திரமானது என்பதை இப்போது சிந்தியுங்கள். பல நாடுகள் தங்கள் மக்கள் தொகையை குறைக்க முயற்சி செய்கிற உலகத்தில் ரஷ்யா அதற்கு பூர்வமாறு செய்கிறது. சூடில்லாத நாடுகள் பட்டியலில் அடுத்து கிரீன்லாந்து உள்ளது. ஆம், டென்மார்க் பகுதியான கிரீன்லாந்து, அங்கு வெப்பநிலை அறுபத்தொன்பது ஆறு டிகிரி செல்சியஸ் வரை குறையலாம். நேர்மையாகச் சொல்வதானால் கிரீன்லாந்து என்ற பெயர் மாறாதது, ஏனெனில் இங்கு எதுவும் பச்சை இல்லை. நீங்கள் எனக்கே கேள்வி கேட்டிருந்தால் நான் அதனை பதிலாக ஸ்னோலாண்ட் என்று அழைப்பேன். ஏன்? ஏனெனில் முழு நிலப்பரப்பும் பனியின் கீழ் புதைந்துள்ளது. இது பச்சையாக இல்லை, இது தூய வெள்ளை. பூமியின் மிக குளிர்ந்த இடம் ரஷ்யாவில் இருந்தாலும் கிரீன்லாந்து இன்னும் மிகவும் குளிர்ந்த நாடாக கருதப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டில் இதுவரை பதிவான மிக குறைந்த வெப்பநிலைகளில் ஒன்றை பதிவு செய்தது, மைனஸ் அறுபத்தொன்பது புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ். இது எல்லாம் பொருந்துகிறது, ஏனெனில் கிரீன்லாந்து ஆர்க்டிக் சர்க்கிளின் ஆழத்தில் உள்ளது. ஆனால் இதோ வியப்பு, முந்தைய முக்கிய பிரச்சனை குளிர். இப்போது அனைவரையும் கவலைப்படுத்துவது உருகும் பனிதான். காலநிலை மாற்றம் மற்றும் மாசுபாடு தெளிவாக கிரீன்லாந்தில் தங்கள் அடையாளத்தை வைக்கின்றன. இது ஒரு முக்கிய சுற்றுச்சூழல் பிரச்சனை. மற்றும் இங்கே ஒரு வித்தியாசமான உண்மை, கோடை காலத்தில் சூரியன் ஒரு நாளைக்கு இருபத்தி இரண்டு மணி நேரம் பிரகாசிக்கிறது. ஆனால் குளிர்காலத்தில் அது மூன்று மணி நேரத்திற்கே வெளிப்படுகிறது. மூன்றாம் இடத்தில் வந்தது ஐஸ்லாந்து. பெயர் இன்னும் சரியானதாக இருக்க முடியாது. இந்த இடம் உண்மையில் பனியால் மூடிய ஒரு அற்புத உலகம். மஞ்சு வருடத்தின் பெரும்பாலான காலத்திலும் நிலத்தை மூடுகிறது. ஆனால் கிரீன்லாந்துடன் ஒப்பிடும்போது ஐஸ்லாந்து உண்மையில் சிறிது சூடானது. கோடையில் நாட்டின் சில பகுதிகள் பசுமையாகவும் செழிப்பாகவும் மாறுகின்றன. ஆனால் குளிர்காலத்தில் இது முழுமையாக வேறொரு கதை. பனிக்கட்டைகள் அனைத்தையும் மூடுகின்றன. இங்கே வெப்பநிலைகள் எப்போதும் பூஜ்ஜியத்தின் கீழ் இருக்கும். நான்காவது இடத்தில் கனடா வருகிறது. இந்த இடத்தில் வெப்பநிலை அறுபத்தி மூன்று டிகிரி செல்சியஸுக்கு வரை இறங்குகிறது. இது உலகின் இரண்டாவது பெரிய நாடாகும் மற்றும் இது கடுமையான குளிர்காலங்களுக்கு பிரபலமாக உள்ளது. மழை பெய்தல் முழு பருவத்துக்கும் தொடர்கிறது. சராசரி வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ் ஆகும். வடதுணையின் அருகே இருப்பதால் இந்த எல்லா குளிரிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் உண்மையான விளையாட்டு மாற்றியமைப்பாளர் கடுமையான குளிர் காற்றுகளே. இந்த காற்றுகள் உறையும் வெப்பநிலையை மேலும் கடுமையாக உணர வைக்கின்றன. ஐந்தாவது இடத்தில் நமக்கு அமெரிக்கா உள்ளது. கடந்த சில பகுதிகளில் வெப்பநிலை மைனஸ் அறுபத்திரண்டு டிகிரி செல்சியஸ்க்கும் கீழே செல்லலாம். இது கிரகத்தில் மூன்றாவது மிகப்பெரிய நாடு மற்றும் உலக சக்தியில் முதலிடம் பெற்றது. ஆம், இது பூமியில் மிக குளிரான நாடுகளில் ஒன்றாகும். ஆனால் கவனத்தில் வைக்கவும், அமெரிக்கா எங்கும் குளிராக இல்லை. நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என்பதற்கு ஏற்ப காலநிலை மிகவும் மாறுபடும். எனினும் ஒரு மாநிலம் தனிப்படையாக உள்ளது, அலாஸ்கா. அலாஸ்கா அமெரிக்காவில் மிகவும் குளிரான வானிலை பெறுகிறது. நிலைத்த பனி மற்றும் வெப்பநிலைகள் பெரும்பாலும் உறைந்தவாறு இருக்கின்றன. எமது பட்டியலில் ஆறாவது இடத்தில் பின்லாந்து உள்ளது. இங்கே வெப்பநிலை மைனஸ் ஐம்பத்தொன்று டிகிரி செல்சியஸுக்கு குறையலாம். பின்லாந்து ஸ்காண்டினேவிய நாடுகளின் பகுதியாகும். மூன்று ஸ்காண்டினேவிய நாடுகளும் குளிராக இருந்தாலும் பின்லாந்து தனித்துவமாக தெரிகிறது. வடக்கு ஐரோப்பாவில் அமைந்த இந்த நாடு ஆபத்தான நீண்ட குளிர்காலங்களை எதிர்கொள்கிறது. பனிப்பொழிவு முழு நாட்டையும் மூடுகிறது. இங்கு வாழும் மக்களுக்கு வாழ்க்கை மிகவும் கடினமாகிறது. இனிமேலும் குளிர்ந்த சூழல்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பின்லாந்து ஒரு சுவாரஸ்யமான சுற்றுலா இடமாகும். இது ஆரோரா போரியாலிஸ் மற்றும் ஆரோரா ஆஸ்ட்ராலிஸின் அற்புத காட்சிகளுக்கு பிரபலமாக உள்ளது. கடுமையான குளிரும் தினசரி போராட்டங்களும் இருந்தாலும் பின்லாந்து உலகளாவிய வாழ்க்கை தரம், வணிக சூழல் மற்றும் அரசியல் நேர்மையில் எப்போதும் மேற்பட்ட மூன்றில் இடம்பெறுகிறது. நார்வே எமது பட்டியலில் ஏழாவது இடத்தில் உள்ளது. இங்கே வெப்பநிலை ஐம்பத்தொன்று டிகிரி செல்சியஸ் வரை கீழே விழலாம். நார்வே ஒரு ஐரோப்பிய நாடு மற்றும் இது வடதுணைக்கு அருகே இருப்பதால் மிகவும் குளிராக இருக்கும். மஞ்சால் மூடிய மலைகள் மற்றும் பனிக்கட்டைகள் இங்கே சாதாரண காட்சிகள். ஆனால் குளிர்ந்த வானிலை இருந்தாலும் நார்வே பிரபலமானது. இங்கே சூரியன் உண்மையில் மறையவில்லை. உண்மையில் நார்வே சுமார் இருபத்தி இரண்டு மணி நேர ஒளியை அனுபவிக்கிறது. சிலர் இரவு சுமார் நாற்பது நிமிடங்கள் மட்டுமே இருக்கும் என்று கூறுகிறார்கள். அந்த அனைத்து ஒளியுடனும் இது இன்னும் நம்ப முடியாத அளவுக்கு குளிராக உள்ளது. ஆம், நள்ளிரவில் கூட சூரிய ஒளி இருக்கும். அதனால் நார்வே பெரும்பாலும் மிட்நைட் சனின் நிலம் என்று அழைக்கப்படுகிறது. மே முதல் ஜூலை வரை சூரியன் சுமார் அறுபத்து ஆறு நாட்களுக்கு அஸ்தமிக்காது. எங்கள் பட்டியலில் எட்டாவது இடத்தில் கசகிஸ்தான் உள்ளது. இந்த நாட்டில் வெப்பநிலை மைனஸ் ஐம்பத்தேழு டிகிரி செல்சியஸ் வரை குறைகிறது. இது உலகின் மிக குளிரான இடங்களில் ஒன்றாக எளிதாக கருதப்படுகிறது. நீங்கள் வரைபடத்தை சரிபார்த்தால் கசகிஸ்தான் ஆசியாவில் உள்ளது, ரஷ்யாவின் கீழே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று வரை இது சோவியத் யூனியனின் ஒரு பகுதியாக இருந்தது. இப்போது இது தனியான அடையாளத்துடன் முழுமையான சுதந்திர நாடு ஆகியுள்ளது. இங்கே உள்ள குளிர்காலங்கள் மிகவும் கடுமையானவை. நாடின் பெரும்பாலான பகுதி ஆண்டு முழும் பனியால் மூடியிருக்கும். அதனால் மக்கள் தொகை குறைவாக உள்ளது. அந்த பனிப் பகுதிகளில் வேலை வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அடுத்து குளிர் சூழலில் சீனா உள்ளது. இது உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மக்கள் தொகையுள்ள நாடாகும் மற்றும் நிலப்பரப்பின் அடிப்படையில் நான்காவது பெரிய நாடாகும். ஆம், சீனாவின் சில பகுதிகள் மிகவும் குளிராக இருக்கும். பராமர்க்கம் மைனஸ் ஐம்பத்தைந்து டிகிரி செல்சியஸுக்கு இறங்கலாம்.
மற்றும் வலிமையான குளிர்கால காற்று வீசும் போது அது இன்னும் குளிராக உணரப்படும். இந்த கடுமையான வானிலை பல பகுதிகளில் தினசரி வாழ்க்கையை தீவிரமாக பாதிக்கிறது. ஆனால் சீனாவின் அனைத்து பகுதிகளும் இவ்வளவு குளிராக இல்லை. வவமாக சீனாவின் வடகிழக்கு பகுதி மிகவும் கடுமையான குளிர்காலங்களை சந்திக்கிறது. அங்கே பனிக்காற்றுகள் மிக வலிமையாக இருக்கின்றன. சீனாவில் மிக குளிர்ந்த இடம் அது மோஹே ஆகும். அங்கு வெப்பநிலை ஐம்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் வரை குறைந்த அளவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எங்கள் பட்டியலில் இறுதி நாடு பத்தாவது இடத்தில் மங்கோலியா. அங்கு வெப்பநிலை ஐம்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் வரை குறையலாம். இந்த ஆசிய நாடு உலக வரைபடத்தில் சீனாவின் மேல் அமர்ந்துள்ளது. ஆம், மிகவும் குளிராக இருக்கும். நவம்பர் முதல் மார்ச் வரை வானிலை பூஜ்ஜியத்தை கீழே இருக்கும். குளிர்கால இரவுகளில் சராசரி வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை குறையலாம். ஜனவரி மிகவும் குளிரான மாதத்திற்கு தலைப்பாகிறது. இந்த குளிர்ந்த சூழ்நிலைகளால் இங்கே பலர் குலுங்கும் வாழ்க்கை வாழ்கின்றனர். அவர்கள் தங்கள் விலங்குகளுடன் பயணம் செய்கிறார்கள். உணவுக்கும் வாழ்வுக்கும் அவர்களால் சார்பாக இருக்கின்றனர். இந்த வாழ்வியல் அவர்களை இயற்கையின் தாளத்துடன் இணைக்க உதவுகிறது. இந்த அனைத்து பனிக்குடிய நாடுகளில் உங்கள் பிடித்தது எது? மற்றும் நீங்கள் இந்த பத்து மிக குளிரான இடங்களில் எங்கேயாவது பயணம் செய்திருந்தால் ஒரு கருத்து இடுங்கள் மற்றும் உங்கள் அனுபவத்தை எங்களுக்கு சொல்லுங்கள். மற்றும் இதுவே இன்றைய The Wonder Facts தொடரின் முடிவு. நீங்கள் இன்று காணொளியை ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கருத்துக்களில் எங்களுக்கு கூறுங்கள். நீங்கள் வீடியோவை விரும்பினால் லைக் செய்யவும் பகிரவும் மறக்காதீர்கள். மற்றும் இது போன்ற மேலும் அற்புத உள்ளடக்கங்களுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். காணுவதற்கு நன்றி.